அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி முடிவதற்குள் தண்டனையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் ராஜ யோகம் ஏற்படக்கூடிய அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதனால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்களில் ஏற்பட இருக்கு. அதுவும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்து பெயர்ச்சியாகி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேணும். அதோடு குரு உங்களுடைய தனஸ்தானத்தை பார்வையிடுவதால இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த பண பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் சம்பந்தமான தொல்லைகள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்களில் நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்குங்க. அது பண சம்பந்தமான உதவிகளாக இருந்தால் உடனே கிடைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குடும்ப உறவுகளும் சுமூகமாகவே இருக்குங்க. காரணம், 11ஆம் இடத்தில் இருக்கின்ற சுக்கிரன் கண்டகச்சனி இருந்தாலும் கூட அதை வக்ரகதி சனி பகவான் செல்வதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பிரச்சனைகள் சற்று குறையுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் முழு ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் சகோதர உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்கு என்பதால் நிலம், பூமி வாங்குவது, விற்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இந்த வாரம் முழுவதுமே ஒரு சில கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால பண வசதிக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதற்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் பணமே உங்கள் கைக்கு கிடைத்து அதற்கான செலவுகளையும் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட இருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் பயின்று வரும் அல்லது வேலை பார்த்து வரும் பிள்ளை அல்லது பெண் வீடு திரும்புவது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்துல சிம்ம ராசினியர்களுக்கு இந்த வாரம் என்பது ராஜயோகம் என்ற வகையில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் செவ்வாயுடன் கூடி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் பொறுப்புகளும் வேலை சுமையும் சற்று சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய இந்த வேலையினுடைய கடினத்தன்மையின் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் போட்டிகள் கடினமாக இருக்குங்க. லாபத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த கடுமையான உழைப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில் மற்றும் வியாபார ரீதியாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவை நீங்கள் நாடும் பட்சத்துல அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு சரியான தருணத்தில் கை கொடுத்து உதவும் விதம் இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக முதலீடுகள்ல ஈடுபடுவதை சற்று தவிர்த்துக்கோங்க. அப்படியே கட்டாயம் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்தில் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளை தொடர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க.
கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரக நிலைகள். இதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. எந்தவித பாதிப்பும் இன்றி நல்ல ஒரு முன்னேற்றம் படிப்பில் ஏற்பட இருக்குதுங்க. கிரகிப்பு திறன், நினைவாற்றல் ஆகியவை அதிகரிக்குங்க. பாடங்கள்ல மனம் பதியுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நல சிறு குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான நேரங்கள்ல ஓய்வெடுப்பது, சரியான நேரத்தில் உணவு உண்பதை தவிர்க்க வேண்டாங்க. அதே போல இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் குருவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருந்தாலும் அதற்கேற்ற பலனும் கிடைக்க இருக்குதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்குதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு உங்களுடைய விளைபொருட்களின் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழலும் உருவாக இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் ரிஷப ராசியில் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் மங்கள ஓசை மனையில் கேக்குங்க. அதே போல பூர்வீக சொத்து ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் மங்கள ஓசை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் யோக நரசிம்மரனுடைய தரிசனம் தோஷங்களை உடனடியாக போக்கி பாதுகாப்பு அளிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை செல்வது அதிக பலனை தரும். அது மட்டுமில்லாமல் அங்கு செல்லும் போது 3 மண் அகல் விளக்குகளை கொண்டு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.